ஆ கேஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பெட்டு பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து இது திருச்சிலேருந்து ஆர்டர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. Trichy king size king size இந்த பெட்டு எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தஞ்சி. இதோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு இன்ச்சு திக்னஸ், டபுள் லேயரு. இதுக்கு வந்து மூணு தலவாணி மூணு தலவாணி கவர், பெட் கவர் எல்லாம் சேர்ந்து வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் பதினாலாயிரத்தி முந்நூறுரூவா ஃபைனல் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நாளைக்கு டெலிவரிக்கு ஏற்றிடுவோம் இந்த பெட்டு. இது இது இந்த பெட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்டு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா விருத்தாசலத்துலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது உடனே ஸ்டாக், கல்யாணம் ஆர்டர்னால உடனே வேணும் அப்படின்னு சொன்னனால ஸ்டாக்கில் ஸ்டாக் வச்சுருந்தோம் அந்த பெட்டு. அது அதுவும் கிங் சைஸ் தான், எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி அஞ்சு. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு அது நாளைக்கு அதோட சேர்த்து அனுப்பி விட்ருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாமக்கல் நாமக்கலுக்கு ஒரு ஹாஸ்டல் பெட்டு ஒன்று கேட்டிருந்தாங்க ஒரு லேடி, பசங்களுக்கு வேணும்ட்டு. அவங்களும் ஒரு பெட்டு ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டும் டெலிவரி நாளைக்கு ஏற்றிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்த பெட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு வந்து இன்னொரு குல்ட்டிங் பெட்டு பெட்டும் கேட்டிருக்காங்க விருத்தாசலத்துக்கு. அங்கேயும் அதுக்கும் குல்ட்டிங் பெட்டு ரெடி பண்ணிட்டோம். அதுவும் உங்களுக்கு டெ டெலிவரிக்கு அனுப்பிடுவோம் சீக்கிரமாக. இதுமாரி உங்களுக்கு இலவம் பஞ்சு பெட்டு, சுத்தமான இலவம் பஞ்சு பெட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.